Praise the Lord. தேவன் எவ்வாறு இந்த உலகத்தையும் மனிதனையும் படைத்தார் என்பதை ஆதியாகமம் 1 மற்றும் 2 அதிகாரங்கள் மூலமாக நாம் நன்கு அறிவோம். மனிதன் தனிமை இருப்பது நல்லதல்ல என்று தேவன் அவனுக்கு ஏற்ற துணையையும் உண்டாக்கினார். தேவன் மனிதனுக்கு நித்திரை வர பண்ணி அவனுடைய விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து மனுஷியை உருவாக்கினார். தேவன் அவர்களுக்காக ஒரு அழகான ஏதேன் தோட்டத்தையும் உருவாக்கி அதனை சுற்றி 4 பெரிய ஆறுகளையும் உண்டாக்கினார். தேவன் ஆதாமிடம், ஆனால் தோட்டத்தின் நடுவில் இருக்கின்ற விருட்சமான நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்கக்கூடாது என்று கட்டளையிட்டார். அங்கே ஆதாமும் அவன் மனைவியும் நிர்வாணிகளாய் இருந்தும் வெட்கப்படாதிருந்தார்கள். கர்த்தர் உண்டாக்கின சகல மிருகங்களிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாய் இருந்தது. அது ஸ்திரீயை நோக்கி தோட்டத்தின் நடுவே உள்ள விருட்சத்தின் கனியை புசிக்க சொல்லி அவளை வஞ்சித்தது. ஸ்திரீயும் தானும் புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள். அவனும் புசித்தான். அவர்கள் இருவருடைய கண்களும் திறக்கப்பட்டு தாங்கள் நிர்வாணிகள் என்று அறிந்து அத்தி இலைகளை தைத்து அதை உடையாக கட்டி கொண்டார்கள். அப்பொழுது தோட்டத்திலே உலாவுகிற கர்த்தருடைய சத்தத்துக்கு பயந்து அவர்கள், ஆதாமே, நீ எங்கே இருக்கிறாய் என்று கர்த்தர் கேட்டார். நான் நிர்வாணியாய் இருப்பதினால் பயந்து ஒளிந்து கொண்டேன் என்று ஆதாம் சொன்னான். கர்த்தர் ஆதாமிடம், புசிக்க வேண்டாம் என்று நான் சொன்னதை நீ புசித்தாயா என்று கேட்டார். எனக்காக நீர் உருவாக்கிய இந்த ஸ்திரீயானவள் எனக்கு அதை புசிக்க கொடுத்தாள், நான் புசித்தேன் என்று ஆதாம் சொன்னான். உடனே கர்த்தர், நீ இதை செய்தபடியால் சகல நாட்டு மிருகங்களிலும் சகல காட்டு மிருகங்களிலும் சபிக்கப்பட்டிருப்பாய். நீ உன் வயிற்றினால் நகர்ந்து உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்பாய். உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார். அதன் பின்பு கர்த்தர் ஸ்திரீயை நோக்கி, நீ கர்ப்பவதியாய் இருக்கும்போது உன் வேதனையை மிகவும் பெருக பண்ணுவேன். வேதனையோடு பிள்ளை பெறுவாய். உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும், அவன் உன்னை ஆண்டு கொள்வான் என்றார். பின்னர் கர்த்தர் ஆதாமை நோக்கி, நீ உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்து புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தபடியினாலே பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோடே அதன் பலனை புசிப்பாய் என்று சொல்லி ஆதாமையும் ஏவாளையும் ஏதேன் தோட்டத்தை விட்டே அனுப்பிவிட்டார்.
இதை கேட்டு கொண்டே இருக்கிற தேவ பிள்ளையே, சர்ப்பம் வஞ்சித்தது போல நம்முடைய வாழ்க்கையிலும் சாத்தான் பல வேளையிலே நம்மளை வஞ்சிக்க நினைக்கும் போது நாம் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். நம்மை உண்டாக்கிய ஆண்டவர் நாம் எதை செய்யக்கூடாது என்று நமக்கு சொல்லுகிற காரியத்தை நாம் ஒரு நாளும் செய்யக்கூடாது. அது நமக்கு மாத்திரமல்லாது நம்மை சார்ந்திருக்கிற நமது துணைக்கும் நமது குடும்பத்திற்கும் சாபத்தை கொண்டு வரும். ஆண்டவர் வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிந்து நடக்கும்போது ஏதேன் தோட்டமாய் நமது வாழ்க்கையை ஆண்டவர் நிச்சயம் மாற்றுவார். ஆமேன்.